எடுக்கலாம்.
அப்ப எனக்கு இப்ப என்ன தேவைப்படுகிறது? இன்னைக்கு என்ன எனக்கு உணர்த்த என்னிலே அறிந்து கொள்ள எனக்கு என்ன தேவைப்படுது?
ஊடகம் தேவைப்படுது. ஊடகம் தேவைப்படுது.
அந்த ஊடகம் தந்திருக்கிறதால என்ன என உணரலாம், என்னிலே நான் அறிந்து கொள்ளலாம் என்றா எனக்கு அந்த ஊடகம் அவசியமா இல்லையா?
ம். அவசியம்தான்.
அவசியம். இப்ப நான் ஊடகத்தை கலட்டி விடுறேன்னா இல்ல ஊடகத்தை என்ன உணர்றதுக்கு எந்த நிலையை அறியறதுக்கு எடுக்கணும்.
ம். பயன்படுத்துறேன். எடுக்க பயன்படுத்துறேன்.
ரைட். பயன்படுத்தினா இப்ப உஸ்தாத் அங்கல பாட்டுல சொல்றாங்க, உன்னறிவை பயன்படுத்தி உன்னிலையை புரிந்து கொண்டால் உயர்நிலையின் ஊடகமே மலக்கானியங்க.
ம். ம். ம்.
அப்ப ஏற்கனவே சைத்தானி என்று தந்த ஊடகம் இப்ப என்னையா இன்னைக்கு என்ன என்று காட்டுறாங்க? மலக்காணி என்று காட்டுறாங்க. இப்ப ஊடகத்தை விட்டுட்டேனா?
ஆ. உடல உடல.
இப்பயும் விடல. இப்ப உள்ளொண்டு புறமொண்டு இல்லாமல் ஒன்றானால் இப்ப ஊடகத்தை விடுறேனா இல்ல உள்ளொண்டு புறமொண்டு இல்லாம ஆகுதா அது?
ம். ம். ஊடகத்தை விடல.
அப்போ மொத்தத்தில சரியா நானண்டு செல்லி நீங்க உணர போற நிலையும் என்னையா வந்து இறுதியா நிக்க போகுது?
ம். அந்த ஊடகமா தான் வைக்கப்படும்.
ஐனைக்கு அது ஊடகம் என்று இருக்காது. இப்ப ஐனைக்கு அல்லாவின் பால் தான் எல்லாமே நடக்கும்.
ம்.
இப்ப உதாரணத்துக்கு வைங்களேன், ஊன் உறக்கமும் மௌத்தும் ஹயாத்தும் ரப்புக்குரியதென்று சென்னா உங்களுக்கு விளங்குறதுக்காக தார.
ம். ம்.
ரப்பு எங்கேயோ இருந்துகிட்டு இவரை கொண்டு அனுபவிக்கானா, அவர் இருக்கிற அதே இருப்பு நிலையில ரப்பே இருக்கானா?
சரி. அவருடைய இருப்பு நிலையில தான் ரப்ப இருக்கான்.
அப்படி இல்லாம அந்த ஊனும் அந்த உறக்கமும் அந்த மௌத்தும் ஹயாத்தும் ரப்புக்குரியதாக ஆகுமா? ஆகாதே.
ஆ, ஆ, ஆம்.
அப்ப இப்ப நன்மையின் தீமையும் அல்லாவின் பால் இருந்து வருகுதுங்கிறத இவர் விளங்கிக் கொள்வார்.
ம். Yes, okay.
இவர்கிட்ட இப்ப ஊடகம் இல்லை. ஆனா இவர் என்ன செஞ்சிட்டாருண்டா, இவருக்கு தந்த ஊடகத்தை தரப்பட்ட நோக்கத்தை புரிந்து கொண்டதால அது மலக்காகி அது ரஹ்மத்தா ரஹ்மானியாவா இருக்கு இப்ப அவர்கிட்ட.
ம். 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 சரி சரி.
இப்ப ஈனைக்கு சைத்தானி என்று தந்த ஊடகம் உண்டு, மலக்கானியா என்று தந்த ஒரு ஊடகம் உண்டு, ரஹ்மானியா என்று சொல்லி ஒரு தந்த ஒரு ஊடகம் ஒன்று எடுத்தா இன்னைக்கு எத்தனை ஊடகம்?
ம். மூணாம் பார்வைக்கு.
இன்னைக்கு 3 ஊடகம் இல்லை.
ஒன்றுதான்.
அந்த ஊடகத்தை கொண்டுதான் அவர் அந்த இருப்பு நிலையை என்ன செய்கிறாரு, உணர்ற இடத்துக்கும் உணரப்படுற நிலைக்கும் வாரத்தால தான் ஒஸ்தாது களிமா உணர்த்தும் கருத்தை புரிந்தால் ஹக்காய் ஹக்கு நீ என்று சொன்னார்.
அடையிறேன். ம். ம். சரி, சரி.
அப்ப ஈனைக்கு இப்ப ஒரு பூச்சி கடிச்சாலும் அந்த கடிச்ச நோவ அனுபவத்துல பெறுறது நீங்க தான்,
ம்.
ரைட்டா? ஆனா ஈனைக்கு உடலோ நான் என்று உணர்ந்து கொண்டு இருக்கிறவர்கிட்ட ஒரு உளநோய் என்று இருக்கிறதால,
சரி. ம்.
அவர் உளநோயில மாட்டிட்டு இருக்கிறதால, மாட்டிக்கொண்டிருக்கிறதால மறைக்கும் பொருள் ஏதும் இல்லையப்பா, உன் மருட்சியை மறைக்கும் திரையாகும்ங்கிற அந்த மருட்சி திரையில இருக்கிறதால அதை நான் அனுபவிக்கின்றேன் அவர் ஏற்றுக்கொள்றார், அவர் எடுத்துக்கிறார்.
ம். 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 சரி, சரி. ம்.
மொத்தத்தில எந்த அனுபவமா இருந்தாலும் இப்ராஹிம் நானா அந்த சக்தி ஒன்று இல்லாம அந்த அனுபவம் வெளிப்படைய மாட்டு, அந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ளையும் இல்லை.
ம். ஓ! ஆம்.
அதனால ஒரு கோப்பைய இல்லாட்டி ஒரு கிளாஸ தூக்கின கையிட்ட நீ இப்ப கிளாஸ தூக்கினியா என்று கேட்டா கை செல்லாதுவா.
ம். உல்லாசம்.
அதே டைம்ல ஒரு பூச்சி வந்து கடிச்ச உடனே பூச்சி உனக்கு கடிச்சிச்சா நோயிச்சா என்று கேட்டா கை செல்லுமா?
ம். உல்லாசம்.
அப்ப மொத்தத்தில அதை அனுபவிச்சவன் அதை சொல்றவன் தானே, சொல்றவன் தானே அனுபவிச்சிருக்கணும், அதனால சொல்றான் அவன்.
ஆமா.
அப்ப மொத்த அனுபவத்துக்கும் சொந்தக்காரன் யாரு?
ம். அவன்தான்.
அப்ப பேச்சு மூச்சு பார்வை கேள்வி பேச்சு மூச்சு
நான் தான், நான் தான். அன்பு யாவும் நீயாச்சு.
விஷயம் முடிஞ்சா?
முடிஞ்சது.
அல்ஹம்துலில்லாஹ் தெளிவாயிட்டா?
தெளிவாயிட்டேன்.
இல்லையண்டா சின்ன பிள்ளை இருப்பாட்டி வச்சு முதலாம் வகுப்புல படிச்சு தர மாதிரி ஒரு விளக்கம் மட்டும் தரேன், இது வானாண்டா.
அதையும் நாங்க தெரிஞ்சுக்கிறோம். நாங்க மத்தவங்க சொல்லலாம்ல.
இதான் நான் கேட்க கேள்விக்கு எதிர்பார்க்கிறதுக்கு தானே, கேள்வி தானே.
சரி, சரி, சரி.
இப்ப கேள்வி கேட்டதாலே இப்ப ஒரு விஷயம் மட்டும் வந்திருக்கா இல்லையா? இவ்வளவு நேரம் பேசினதை விட இப்ப தந்திருக்கிற விஷயத்துல வெளிப்படையா தந்திருக்கு.
ஆமா.
மறைக்கும் பொருள் ஏதும் இல்லையப்பா, உன் மருட்சியே மறைக்கும் திரையாகுமண்டா. மருட்சி எங்க இருக்கு?
ம். இங்க என்ன என்னுடைய அறிவுல தான் இருக்கு.
அப்ப அந்த திரையை நீக்கி விட்டா நான் தான் அவன், அவன் தான் நானுங்கிறது உறுதிப்பட்டுரும்பா.
ம்.
பற்றும், உறுதிப்பட்டுரும்.
அப்ப உறுதிப்பட்ட அவரிடத்தில் இருக்கிற அனுபவம் எல்லாமே யாருக்குரியதா மாறிடும்?
ரப்பு கூட தான் மாட்டோம்.
ரப்புக்குரியதாக மாறிடுமா? இல்ல ரப்பு தான் இருக்கானா?
ரப்பு தான் இருக்காங்க.
அப்ப நமக்கு வெளிப்படையா பார்க்கக்குள்ள கட்டுண்ட நிலையாக தெரிகிற அது உட்படையா சூட்சுமமாதி ஏக வியாபகமா இருக்கிற நிலை அங்க தனிப்பட்டிருக்கு, அதோட தொடர்பா இருக்காது.
ம். ஓ. ஓ.
உள்ளது நானனும் ஏகமடா என்கிற அந்த ஏகத்தில தனிப்பட்ட நிலையொன்று அவரிடத்துல இருக்கு.
ம்.
இப்படி இருக்கிற ரப்பும் கட்டுண்ட நிலையா இருக்கிற அப்தும் அப்படி இருக்கிறதுக்கு அறிவு என்ன செஞ்சிருக்குன்னா ஒரு அணைய போட்டிருக்கு.
ஓ. ம். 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 ம்.
அணைய போட்ட உடனே அந்த அறிவு அப்தண்டும் ரப்பண்டும் தன்னிடத்தில ஒரு அணைய போட்டிருக்கணுங்கிறத மறந்துட்டண்டா, மறதியில இருந்துச்சண்டா, மறந்த நிலையில இருக்குமென்று சொன்னா அவருக்கு அதாலத்து அவர் எடுக்கல, அதாலத்தை கொண்டு அல்லாஹ் உதவல்ல.
ம். ம்.
அதனால அவர் எல்லாத்தையும் தனக்கு பொறுப்பண்டு எடுக்கார்.
Right, right.
அப்ப இவர் சுய நிர்ணய உரிமை உள்ள அப்து, இவர் எல்லாத்தையும் தனக்கு உரிமை இருக்கிறதாக என்ன செய்யறாரு, எடுத்துடுறாரு.
ம். ம். Right, right.
அதனால ஈனைக்கு அவர் அனுபவிக்கிற எல்லாத்துக்கும் அவர் தான் பொறுப்பு.
எஸ்.
இப்படி இல்லாம அந்த அறிவு தந்த அந்த திக்கிற அந்த தந்து உதவின அதாலத்தை அந்த திக்கிற எடுத்து இந்த அப்துல வெளியாகிற எல்லாம் ரப்புக்குரிய செயல்தான், ரப்புத்தான் இந்த செயற்பாட்டுக்குரியவன் ரெண்டு உணர்ந்துட்டாரண்டா, உணர்ற இடத்துக்கு வந்துட்டாரண்டா.
ம். ம். ம்.
இப்ப ஏற்கனவே இவரு எனக்குரியதுதான் என்று எடுத்த இந்த உளநோய் போயிடும்பா, அந்த மகிழ்ச்சி நீங்கிடும்பா.
ம். மறைஞ்சிரும். நீங்கிரும், நீங்கிரும், நீங்கிரும்.
இப்ப திரை இல்லை, இப்ப இவர்கிட்ட சுமையும் இல்லை, இவர் எதையும் சுமக்க தேவையில்லை, எதையும் வச்சுக்கிட்டு கவலைப்பட தேவையில்லை, எதையும் வச்சுக்கிட்டு யோசிச்சுக்கிட்டு சிந்திச்சுட்டு இருக்க தேவையில்லை, என்னடா நடக்கும் என்று மனப்பயம் இல்லை இவர்கிட்ட.
ரைட்.
ஏன்டா அது ரப்புக்குரியது.
ம். ரைட்.
அப்ப ஏக வியாபகமா இருக்கிற ரப்புக்குரியதாக அது மாறிட்டா பொறுப்பு மரம் ஐடி அவன் தானே.
ம். ஓ, ஓ.
அப்ப ஐனிக்கு ஊன் உறக்கம் மௌத்து ஹயாத் எல்லாம் அவன் அறிவுல நடக்கிற அனுபவமா தெரியும் அவனுக்கு.
ஓ, ஓ.
அவன் அறிவுல நடக்கிற ஒரு அனுபவம் இல்லை, அவ்வளவுதான்.
ரைட்.
அப்ப இப்ப நாம உதாரணத்துக்கு இன்னும் கொஞ்சம் இப்ராஹிம் நான் கேட்டதுக்காக இப்ப நாம குடும்பம் என்றிருக்கோம், எத்தனையோ விஷயங்களை வச்சிருக்கோம்.
சொல்லுங்க. ம்.
இது எல்லாத்தையும் எனக்கு பொறுப்பிருக்கண்டு எடுக்கம்பா, நான் பொறுப்பாளி என்று தானே நான் சிந்திக்கிறேன், அப்படித்தானே யோசிக்கேன், அப்படி யோசிச்சுட்டு தானே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கோம் ஒவ்வொரு நாளும்.
ம். இருக்கும். ஆமா. ம்.
இந்த மனக்கவலை எல்லாம் நீங்குறேன்டா, நீக்கி வைக்கிறேன்டா திக்ரு செய்யணும்.
ஓ. ம்.
இப்ப செஞ்சு இதுக்குரிய இந்த செயற்பாட்டுக்குரிய பொறுப்பு ரப்புக்குரியது என்று உணர்ந்துட்டோம்டா, உணர்ற நிலைக்கு வந்துட்டோம்டா, நம்முட கல்வி என்ன செஞ்சிடும்?
ம். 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 ம்.
ஏக நிலையில சரிபற்றும்.
ரைட்.
இப்ப அதுல கவலை இருக்காது,
ஓ.
தேவையும் இருக்காது.
எஸ்.
அவர் என்ன அதை யோசிச்சு சிந்திக்க மாட்டார். ஏனென்றா அவருக்கு ஒளி உலகு துறப்பட்டுரும்.
ம். ம்.
ஒளி உலகண்டா என்ன? அறிவுலகு துறப்பட்ட உடனே அதுல அவர் என்ன செய்வார்? அந்த உலகுல வாழ்றதுக்குரிய வாழ்க்கைக்குள்ள அவரு போயிடுவார். இப்ப அவருக்கு தேவையானது எல்லாம் ரப்பை கொண்டு அவருக்கு நடக்குமா இல்லையா?
நடக்கும் நடக்கும்.
இப்படி உங்களுக்கு விளங்குறதுக்காக சொல்றேன்.
ஓ.
அப்ப ரப்பை கொண்டு அவனுடைய தேவையை அவன் செய்யறதுக்கு தானே அப்த எடுத்தான், அப்துல்ல தஜல்லியானா.
ம். ம்.
அப்ப இப்ப அப்தண்டும் ரப்பண்டும் அவன் தானே அணைய போட்டான்.
ஓ.
அப்ப அந்த அறிவு, அணை போட்ட அந்த அறிவு தனக்கிட்ட ஒரு அதாலத்தண்டு ஒன்றை வச்சிருக்கு என்ன, அதை ஞாபகப்படுத்துறதுக்கு தான்.
ஓ.
அதை செய்யாதத்தில உள்ள விளைவு தான் மறந்து போயிருக்கிறது, உளநோயில மாட்டிக்கொள்றது, திரை உழுவுறது.
ம். ஓ.
இது எல்லாம் வந்த உடனே எனக்கு இவ்வளவு பொறுப்பு இருக்கேன்னு அவர் யோசிச்சுட்டு இருப்பார்.
எஸ்.
நான் இந்த பொறுப்பை எல்லாம் சீர்படுத்தணுமே, இது நான் செஞ்சாத்தானே ஏழும், நான் தானே செய்யணும் என்று சொல்லி இந்த ஊடகத்தை நான் என்று நினைச்சு இந்த ஊடகத்தோட சம்பந்தப்பட்ட அவ்வளவுத்தையும் மனக்கவலையா வச்சு அங்க என்ன செஞ்சிட்டு இருக்கும்?
ம். ம். ஓ. ம். ம். ம்.
உள்ளம் கொதிச்சுக்கிட்டு இருக்கும்.
ஓ.
இதை சொல்ற கொதி நரகு. இதுக்கு சொந்தம் அவர்தான். இவர் இப்ப என்ன செஞ்சிருக்காருண்டா, அவளையும் தனக்கண்டு எடுத்து தானே பொருட்படுத்தத்தால அவர் ஒரு கொதி நரகுல வாழ்ற ஒரு நிலையில இருந்துகிட்டு இருக்கார்.
ஓ. ஓ.
புரிபட்டா?
புரிபடிச்சிடும் புரிபடிச்சு.
சரி, அப்ப அதனால இதை கொஞ்சம் கேட்டு இன்னும் கொஞ்சம் தெளிவடைங்க. இன்னைக்கு நல்ல ஒரு விஷயம் உங்களுக்கு வழங்கப்படுத்திருக்கு.
சரி சரி.
அப்ப இதை எடுத்த நோக்கம் என்னன்னா, Abdenrum Rabbenrum அணை போட்ட அறிவுக்கும் அதாலத்தை தந்துதவினான்.
அல்ஹம்துலில்லாஹ்.
அடுத்த பாட்டில அப்தல்லா அவன் பெயரின் பொருளென்று அறிந்தோர்க்கு, அப்தெல்லாம் அவன் பெயரின் பொருளென்று அறிந்தோருக்கு ஹக்கென்றும் அறிவதில்லை, அவர் உள்ளத்தில் ஒளி இருக்கிறேன் என்று சொல்றார்.
ம். பொருள் என்று அறி.
அப்தெல்லாம் அவன் பெயரின், அவன் என்றா அந்த ரப்பின் பெயரின் பொருளென்று அறிந்தோருக்கோ ஹக்கென்று ஹக்கு மறையிற இல்லையா?
ம். ம்.
அப்ப மறைக்கும் பொருள் ஏதும் இல்லை. அந்த மருட்சி நீங்கிட்டு இப்ப சரியா? இந்த மருட்சி நீங்கிட்டு அவர் உள்ளத்தில் ஒளி இருக்கிறதேங்க.
ஓகே ஓகே.
நாளைக்கு வேணுமென்னா அடுத்த வரியை எடுப்போம் தொடர்ந்து.
ம்.
அப்படின்னா அதை நாளைக்கு விளங்கும்.
சரி சரி
சரியா? இப்ப டைம் சரி நம்ம.
சரி சரி ஓகே.
சரி, அப்ப இது போதும் தானே?